வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஒரு வழியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நடந்த அஜித்குமார் கொலை வழக்கு இன்னைக்கு நீதிபதி முன்னிலையில் விசாரணைக்கு வந்துச்சு. திருப்புவனம் நீதிபதி எல்லா ஆவணத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டாரு. எல்லாத்தையும் விசாரிச்சதை பூராமே கொண்டு போய் கொடுத்துட்டாரு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அஜித்குமாருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, அந்த டாக்டருடைய ஸ்டேட்மெண்ட்டு, அதே போல் அந்த பெட்டிஷன் கொடுத்த அந்த நகை தொலைஞ்சு போன கொடுத்த ப்ரொஃபஸருடைய ஸ்டேட்மெண்ட்டு, போலீஸுக்காரங்க எல்லாத்தையும் எல்லா பக்கமே ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடு, போலீஸ் காவல் நிலையங்கள், அதே போல் கோயில் பிரமுகர்கள், அங்கே உள்ள கோயிலுக்கு வந்தவங்க போனவங்க, அறநிலைத்துறை அதிகாரிகள் அத்தனை பேரையும் நாலாபுரம் எடுத்து ரெக்கார்டை நீ போய் ஒப்படைச்சிட்டார். இதுக்கு இடையில ஒன்றாந்தேதியே வந்து தமிழ்நாடு சர்க்கார் என்ன உத்தரவு போட்டுச்சுன்னா, சிபிஐ விசாரிக்க இந்த வழக்கை அப்படின்னு சொல்லி அவங்க உத்தரவு போட்டு அரசாணையில் வெளியிட்டாங்க. அரசாணை வெளியிட்டோம்னா அவங்க நீதிபதி பார்த்தாங்க, மொத்தமாக அது சிபிஐக்கே மொத்தம் போகட்டும் அப்படிங்கிற விட்டாங்க. அப்புறம் ஒரு யாரோ ஒரு ஆள் ஹைகோர்ட்டில் போட்டு இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணாங்க திமுக பிரமுகர், அவங்க எல்லாத்தையுமே போய் நான் இந்த வழக்கில் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வேற போட்டிருக்காங்க. சேங்க மாரியா, மகேந்திரன் அப்படி நாலஞ்சு பேர் சொல்கிறாங்க. அவங்களையும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கும் கூட சிபிஐயில் விட்டுறது மாதிரி நமக்கு தெரியுது. சரியாக தெரியல, அந்த டிவியில் அது சம்மந்தமாக எதுவும் சொல்லலை. இருந்தாலும் அதையுமே சிபிஐட்ட விட்டுருப்பாங்கங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஏறக்குறைய எல்லா விசாரணையும் சிபிஐ எடுத்துக்கிறாது. சிபிஐ இந்த மிச்சம் சொச்சத்தை எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். நீதிபதியை நேரடியாக களத்தில் இறங்கி விசாரிச்சிட்டாரு. அதனால அதில் தப்பு இருக்காது, தவறு இருக்காது, அதனால குழப்பங்களும் இருக்காது. நேரடியாக தீர்ப்பு சொல்றதுக்கு தக்கன அவர் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருப்பார். அதனால மீத இருக்கக்கூடிய சரௌண்டிங், அதாவது இந்த அம்மா விசாரிக்கணும் அடிப்படையில் இந்த நகை தொலைஞ்சது உண்மையா பொய்யா அப்படிங்கிற மாதிரி தான் விசாரிக்கணும். அந்த வழக்கையும் கூட சிபிஐட்ட ஒப்படைச்சிட்டாங்க. நேற்று அந்த அம்மாவோட டிவியில் புதிய தலைமுறைக்கு பேசும்போது கூட அந்த அம்மா தெளிவாக சொல்லிட்டாங்க, நகை கொண்டு போனது உண்மை, எங்கள் பாரம்பரியமான நகை அது, அதில் மாற்றமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் அந்த பையனை கொண்டாந்து விசாரிச்சாங்க, பூக்கடைக்கார அம்மாவை கொண்டாந்து விசாரிச்சாங்க. அந்த அம்மா எடுத்தது கொடுத்ததுங்கிறது மாதிரி நேரடியாக ஒரு தாவாரத்தில் நகை இருக்குன்னு அந்த பையன் சொன்னேன், அது என் காதிலே பட்டு கடிச்சு எனக்கு நேரடியாக விசாரணை நடந்துச்சு அப்படின்னு அந்த அம்மா வேற சொல்லிச்சு. ஆக மொத்தம் ஏறக்குறைய அந்த அம்மா நகை கொண்டு வந்தது உறுதியாயிருச்சு. இப்போ அந்த நகை யார்கிட்ட இருக்குன்னு மட்டும்தான் பார்க்கணும். போலீஸ்காரங்க அடித்ததில் அந்த நகை கிடைச்சிச்சா கிடைக்கலையான்னு தெரியல. மேற்கொண்டு அங்கே மடப்புரம் கோயிலில் பல குற்றச்செயல்கள் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. மேற்கொண்டு அது எதுக்கு மேற்கொண்டு உண்மை வரவழைக்கிறதுக்காக கூட நடவடிக்கையில் போலீஸ் நடவடிக்கை கூட மேற்கொண்டு வந்திருக்கலாம். அந்த பையன் இறந்து போனேன் இப்போ அப்படிங்கிற நடவடிக்கையில தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ சிபிஐ குறை அற விசாரித்து கொண்டாந்து கொடுங்க, ஒரு மாதத்துக்கு கொடுங்கன்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்காரு. போலீஸை அடிக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. போலீஸே அடிக்கக்கூடாது அப்படின்னு தான் நீதிமன்றம் சொல்லுது. சிபிஐயும் அடிப்பாங்களே, என்ன பண்ணுறது? போலீஸே அடிக்க மாட்டாங்க, சிபிஐ தலாலா கட்டி அடிப்பேன். இப்போ சிபிஐ விசாரணைலாம் நமக்கு தெரிஞ்சதில்லை. இடி, சிபிஐ, ரா அமைப்பு இவங்கெல்லாம் வந்து விசாரிக்க மாட்டாங்க. எடுத்தவொடனே தலாலா கட்டி தொங்க விட்டுருவாங்க. அப்புறம் இருந்தே விசாரணையை ஆரம்பிப்பாங்க. அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுது எது சொல்லுதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா உலகத்தில் இது வரைக்கும் அடிக்காம எதுவுமே உள்ளது சொல்றது இல்லை இது வரைக்கும். என்னமோ நீங்கள் ஒரு புதுசாக ஒன்று சொல்றீங்க, அடிக்கக்கூடாது, அடிக்காம தான் உண்மையை வரவழைக்கணும்னு நீங்கள் சொல்றீங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது நமக்கு தெரியல. ஒவ்வொரு வழக்கா நீ அடிக்காம விசாரிக்கணுமா? ஒவ்வொரு வழக்கா நீதிபதி விசாரிக்க முடியாது. இப்போ திருப்புவனம் வழக்கு நீங்கள் சிவியராக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீதிபதியை, ஸ்பெஷல் நீதிபதியை போட்டு விசாரிச்சிட்டீங்க. இப்படி நாட்டில் தினம் தினம் கொலை நடந்துக்கிட்டே இருக்கு, நாட்டில் தினம் தினம் கொள்ளை நடந்துக்கிட்டே இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிபதியை போட்டு நேரடி விசாரணை நடத்த முடியுமா? நடத்த முடியாது. இது ஒரு வத்தை புத்தாப்புல ஒரு முக்கியமான வழக்கு. போலீஸ் அடிச்சு, ஏன்னா மக்களை பாதுகாக்கக்கூடிய போலீஸை ஒருத்தன் அடிச்சு கொன்றுச்சுங்கிற போது ஒரு முக்கியமான வழக்காக எடுத்து நீதிமன்றம் கவனத்தில் செலுத்தி எடுத்திருக்கு. அதனால இங்கே அடிக்கக்கூடிய தேவை இல்லை. ஆனால் திருப்பி இப்போ சிபிஐ உள்ள வருது. சிபிஐ உள்ள வந்தா அவங்க அடிக்கத்தான் செய்வாங்க. சிபிஐ சொல்ல முடியாது, எப்பு தப்பா அடிப்பாங்க. போலீஸாவது யோசிச்சு யோசிச்சு அடிப்பாங்க. ஆனா சிபிஐ தலால கட்டி குண்டக்க மடக்க அடிப்பாங்க. அப்ப யார் சொல்றது? யாருக்கு உத்தரவு வரும்? சிபிஐக்கு நீ அடிக்காதேன்னு எப்படி சொல்றது? அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா உள்ள விசாரணை வரணும். யார் கொண்டவன், யார் எடுத்தவன், போனவன், வந்தவன் அத்தனையும் அவனுக்கு தெரியணும். அது காலதாமதப்படுத்தக்கூடாத 30 நாள் வேற இதுக்கு வேற போட்டாங்க. அதனால சிபிஐ விசாரணையில அதுலேயே உள்ள சீக்கிரம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. நமக்கு கிடைச்ச செய்தி ஒரே ஒரு செய்தி தான், எந்த குழப்பமுமே வேணாம். அந்த அம்மா நகை கொண்டு வந்தது உண்மை. என் அனுமானம் சரியா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த அம்மா பேச்சுல உண்மை தெரியுது. அவ 10 கல்யாணம் பண்ணிட்டா, 8 கல்யாணம் பண்ணிட்டா, அந்த மோசடி கேஸ் இருக்கு, இந்த மோசடி கேஸ் இருக்கு, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. நேற்று நடந்தது என்ன? நேற்று முந்தா நாள் 10 புருஷன் கட்டியிருப்பா, 15 புருஷன் கூட கட்டுவா, இன்னும் 40 புருஷன் கட்டுவா. நமக்கு தேவையில்லாத வேலை. நீங்க பேசிக்கலாம், நம்ம எடுக்க முடியாது. நேத்து நடந்தது நகை கொண்டு வந்தாங்களா கொண்டு வரலையா, இதோட தான் கோர்ட்டு நிற்கும், நானும் நிற்பேன். இதை விட்டுவிட்டு சும்மா நீ பாட்டுக்கு மூக்கு போன செவைக்கு திருமுறி அதை சொன்னாரு, அவர் இதை சொன்னார், இந்த கதையில எங்களுக்கு தேவையில்லை, இதெல்லாம் எங்களுக்கு அவசியம் இல்லை. அதனால அம்மா சொல்லிடுச்சு, நகை கொண்டு வந்தது உண்மை, கார்ல வச்சிருந்தது உண்மை, எங்க பூர்வீகமான நகை அது அப்படிங்கிறத நீதிபதிகிட்ட சொல்லிடுச்சு. புதிய தலைமுறையில பேட்டியும் கொடுத்துருச்சு. ஆக மொத்தத்துல நகை பிரச்சனை கிளியர் ஆயிடுச்சு. நகை பிரச்சனை கிளியர் ஆயிடுச்சு. நகை கொண்டு வந்திருக்கு. அது யார்கிட்ட இருக்கு அந்த நகை? போலீஸ் அடிச்சதுல போலீஸ்கிட்ட கொடுத்துட்டாங்களா, இல்ல போலீஸ் என்ன எடுத்து வச்சிருக்காங்களா? அதை வேற என்னும் தெரியலையே. நம்ம யூகமாத்தையும் சொல்றோம், நம்ம எப்படி உறுதியா சொல்ல முடியாது. நம்ம இப்ப அந்த நகை எங்க போச்சு? வேற ஆள்கிட்ட இருக்கா? அஜித் குமார்கிட்ட எல்லாம் வேற ஆள்கிட்ட என்னமோ இருக்காது அந்த நகை? வேற ஆளை எடுத்து வச்சிருக்காங்களா? அந்த திருடன் யாரு பிடிக்கணும்ல? அதை பிடிச்சா தானே அஸ்திவாரமே கிளியர் ஆகும். வழக்கினுடைய அஸ்திவாரம் எங்க இருந்து தொடங்குது? இந்த நகையில இருந்தே தொடங்குது. இந்த நகையை கிளியர் பண்ணிட்டா குற்றத்தையும் கிளியர் பண்ணிடலாம். அவ்வளவுதான். இப்போ இப்படி போய்கிட்டு இருக்கு. இதுல ரொம்ப தீவிரமா எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். எப்படின்னு பார்ப்போம், என்ன சரௌண்டிங் என்ன எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பார்ப்போம். ஆனா ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு மாசத்துக்குள்ள 7 நாள்ல ஆரம்பிச்சு ஒரு மாசத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு வேற சிபிஐக்கு சொல்லியிருக்காங்க. என்ன ஏதுன்னு பார்ப்போம்.